முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்பிற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
සමහර වෙලාවට අධිකරණ ක්ෂේත්‍රයේ විශේෂයෙන්ම එවැනි සේවා දිගු ලබා දීමේදී විශේෂයෙන් සැලකිලිමත් වෙන්නට ඕනේ. මොකද ඒක සමහර විට අධිකරණ ක්ෂේත්‍රයේම තවත් ඒ අවස්ථාවට ප්‍රොමෝට් වෙන්න ඉන්න නැත්නම් ඒ තනතුරු වලට තමන්ගේ දක්ෂතාවය සහ ඒ අවස්ථාව අනුව එන්න ඉන්න අයට යම් ගැටලුකාරී තත්ත්වයක් මතුවෙන්නත් පුළුවන්. ඉතින් එහෙම මිසක් නැත්නම් මේක විශේෂයෙන් ඔවුන්ට එක්ස්ටෙන්ෂන් නොදී හිටීමක් නෙවෙයි. මේක තමයි සාමාන්‍ය ක්‍රමවේදය. ඇත්තටම සමහර තැනක එක්ස්ටෙන්ෂන් ලබා දීලා තිබෙනවා නම් තිබෙන්නේම ඒ ක්ෂේත්‍රයේ නිරාකරණය කරගත නොහැකි නැත්නම් ඒක ඒ පුරප්පාඩුව සම්පූර්ණ කර ගැනීමට ඒ මොහොතේ ගැටලුවක් පැන නැගිලා තිබෙනවා නම් පමණයි.
நேற்று colombo இல் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்வியின் போதே அமைச்சர் இது குறித்து கருத்து தெரிவித்திருந்தார். அமைச்சர் தொடர்ந்து தெரிவிக்கையில், முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது. இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான ஒரு நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவேதான் அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறைசார் சேவை மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது என்றார்.